திருநெல்வேலியில் போலி பெயரை பயன்படுத்தி அல்வா விற்பனை செய்த ஐந்து கடைகளை மூட வேண்டும் என்று உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். திருநெல்வேலி மாவட்டத்தில் ஐயப்பன் பக்தர்கள் அதிக அளவில் வருகை தருவதால் அல்வா வியாபாரம் களை கட்டி வருகிறது. இந்நிலையில் போலியான ஒரே பெயரை பயன்படுத்தி அல்வா விற்பனை செய்து வந்த ஐந்து கடைகளுக்கு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கடும் நடவடிக்கை எடுத்துள்ளனர். நெல்லை டவுன் பகுதி மற்றும் சந்திப்பு பகுதியில் உள்ள மொத்தம் ஐந்து கடைகளுக்கு அதிகாரிகள் சீல் வைத்தனர். ஒரே பெயரை தவறாக பயன்படுத்தி வணிக லாபம் ஈட்டியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில் இந்த கடைகளில் விற்பனை செய்யப்பட்ட ஆயிரம் கிலோ போலியான பெயர் கொண்ட அல்வா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட அல்வாவின் தரம் மற்றும் தயாரிப்பு முறைகள் குறித்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் சரியான மற்றும் சட்டப்பூர்வமான பெயர்களை பயன்படுத்தி மட்டுமே அல்வா விற்பனை செய்ய வேண்டும் என்றும் அங்குள்ள கடைகளுக்கு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.